நான் வந்துட்டு கொஞ்சம் உள்ளுக்கு சில்ல கூட இருந்தால் கூட ஒரு பயம் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா நான் வாழ்க்கையில் நிறைய அட்டவுண்ட் பண்ணி கொஞ்சம் மிஸ் ஆனவன். இதை வந்துட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
90ஸ்ல வந்து நீங்கள் ஒரு Super Hit படங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க. இப்போ அந்த அளவுக்கு ஒரு பூமில் வர முடியலன்னு சொன்னீங்க. அது
நான் தான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு சரி, மற்ற எந்த தொழில் இருக்கிற எந்த துறையில் இருக்கிறதும் சரி, நம்ம கிடைச்ச சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். எந்த தொழிலையும் அப் டு டேட் இருந்துகிட்டே இருக்கணும். எனக்கு மறுபடியும் ரீஎன்ட்ரியாக வரணுங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்ததே வந்துட்டு பசும்பொன் படம் லியோவில் வந்து சாங், தாமரைப்பூ சாங்.
தாமர பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
விஜய் சார் வந்து அந்த சாங் ஆமாம் லியோவில் ஆடினார். அப்புறம் எனக்கு விஜய் சார் ஒரு சாங் எனக்காக பாடியிருக்காரு. நான் இப்போ சமீபத்தில் போய் அமெரிக்கா போயிருந்தேன். அங்கே ஒரு வெட்டிங், ஃபேமிலி வெட்டிங்காக போயிருந்தேன். ஒரு 2000 பேர் இருந்தாங்க. அங்கே ஸ்க்ரீன் பண்ணியிருந்தேன் ட்ரெய்லரை. ஸ்க்ரீனை பார்த்துட்டு அந்த வெள்ளைக்காரங்க ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஏய் சூப்பர் எக்ஸலன்ட், ரொம்ப நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இப்போ எங்கள் ஹாலிவுட் மூவி மாதிரி இருக்குது.
I just watched a trailer for Red Flower and it's amazing. I can't wait to go to the movie theaters to see it soon.
Watch the Red Flower movie. It is a futuristic movie.
Social மீடியாலாம் use பண்ணுற பழக்கம் இருக்கா சார் உங்களுக்கு?
நான் ஒன்றும் இல்லைங்க, நான் வந்துட்டு வாட்ஸ்அப் மட்டும் தாங்க.
அப்படியா?
ஆமாம்
அதான் உங்களோட அந்த சின்ன தாய் படத்தில் வர ஏரிக்கரை அந்த பாட்டு தான் இப்போ எங்கே டைம்லைன் அந்த ஓகே.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பார்த்துட்டு அதெல்லாம் அது போயிட்டுருக்குது. பசும்பொன் தாமரைப்பூ சாங் போயிட்டுருக்குது.
ம். ஆமாம்
இந்த ரெண்டு சாங் ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது.
ஆமாம். எப்போ நம்ம இன்ஸ்டாகிராம் எங்கே என்ன சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலுமே இந்த சாங் இல்லாமல் நம்ம ஒரு 10 ரீல் பண்ணோம்னா ஒரு 5 ரீல்ல வந்து இந்த பாட்டு தான் வந்திருக்கு.
ம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
அது வந்து என்னன்னா, அந்த மியூசிக் டைரக்டர் அவங்களுக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். பட் இன்னும் இந்த ட்ரெண்டிங்கில் நம்ம இருந்துகிட்ருக்குறோம், சினிமாவில் இந்த 2K கிட்டோட நம்ம இருந்துகிட்ருக்குறோம், நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். உண்மையிலுமே எனக்கு மறுபடியும் ரீஎன்ட்ரியாக வரணுங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்ததே வந்துட்டு பசும்பொன் படம் லியோவில் வந்து சாங், தாமரைப்பூ சாங். அந்த சாங்கு வந்தப்போ தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் சினிமாவில் வரணும், நமக்கு ஒரு இடத்த பிடிக்கணும், நம்ம வந்து நம்ம மெட்ராஸ் எதுக்காக வந்தோம், அதை விட்டு போட்டு நான் பிஸ்னஸுக்கு போயிட்டேன். பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம், பணம் சம்பாதிக்க நம்ம மெட்ராஸ் வரல, நம்ம நடிகனாக வரணும், பெரிய அடிச்சு பெரிய ஆளாக வரணும், மக்கள்கிட்ட போய் நம்ம ரீச் ஆகணும், அதான் எனக்கு எய்ம், அதான் அதுக்காக தான் நம்ம வந்தோம் அப்படின்னு. அந்த சாங்க்கு அப்புறம் தான் எனக்கு இன்னும் ஸ்பீடாக என்ன வேலை செய்ய சொல்லிச்சு. நம்ம ஒரு இடத்த ஒரு டிக்கெட் பண்ணி விட்டது அந்த சாங் தான் எனக்கு.
அந்த முடிவு எப்போ எடுத்தீங்க சார்? அந்த முடிவு
அந்த சாங் லியோ படம் பார்த்துட்டு சாங்கெல்லாம் போட்டு படம் தியேட்டரில் ஓடி நல்லா போயிட்டுருக்குது. எல்லோரும் ஃபோன் பண்ணி கேட்குறப்ப செய்கிறப்ப வெளியே போனால் ரெக்கக்னைசேஷன் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் மேனாக மென்டலே செட்டில் ஆகி அங்கே போயிட்டு அங்கே சம்பாரிச்சிட்டு இருக்கிற அதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நம்ம நடிகராக நம்மளை வந்து பார்த்து பேசும்போது நமக்கு உள்ளுக்குள்ளே ஒரு இருக்குது, நம்ம நடிகனாக வரணும், ஜெயிக்கணும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு அந்த ஒரு ஸ்பார்க் இருந்துகிட்டே இருக்குது. அந்த சாங் வந்ததுக்கப்புறம் இன்னும் வெகரஸாக ஆகி ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கினேன். அப்புறம் டைரக்டர் மீட் பண்ணோம், red flower.
நீங்கள் ஆடி இருந்த அதே பாட்டுக்கு விஜய் சார் ஆடி இருந்தார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார் அந்த படத்தில்?
விஜய் சார் வந்து அந்த சாங் ஆமாம் லியோவில் ஆடினார். அப்புறம் எனக்கு விஜய் சார் ஒரு சாங் எனக்காக பாடியிருக்காரு.
ஆமாம், வேலைன்னு ஒரு படத்துக்கு காலத்துக்கேற்ற ஒரு கானா, அதில் இன்னொரு வரி ஒரு கால நேரம் மஞ்சா நீயும் ஒரு ஸ்டாரு அப்படின்னு விஜய் சார் பாடியிருப்பார்.
ஓகே.
அது இப்போ நான் எடுத்துக்கிறேன், விஜய் சார் எனக்காக பாடினது.
ஓ, அவர் படங்கள் இல்லாமல் வேற படங்கள்.
வேற படங்கள் எனக்கு தான் பாடியிருக்காரு
ஓகே சார். அப்போ அவருக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நட்பு.
அவர். ஆமாம், இது இயற்கையாக அமைஞ்சிருக்குது.
ஓகே சார்.
அதுவும் இல்லாமல் இந்த படமே வந்துட்டு விஜய் சாருக்காக பண்ண கதை இது.
அப்படி
ஆமாம், அவர் வந்துட்டு ஆமாம், அதனால சில விஷயங்கள் கோயின்சிடென்ட் எனக்கும் விஜய் சாருக்கும் அமைஞ்சிருக்குது.
சார், 90ஸ்ல வந்து நீங்கள் ஒரு Super Hit படங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஸோ ஒரு சின்ன இடத்துல அது மிஸ் ஆச்சு, அதனால இப்போ அந்த அளவுக்கு ஒரு பூமில் வர முடியலன்னு சொன்னீங்க. அது என்ன மாதிரியான ஒரு எந்த இடத்துல மிஸ் ஆச்சு அந்த மாதிரி ஒரு
அது என்னன்னா, நான் தான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு சரி, மற்ற எந்த தொழில் இருக்கிற எந்த துறையில் இருக்கிறதும் சரி, நம்ம கிடைச்ச சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தடுத்த இடத்துக்கு போயிட்டே இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஆஃப் ஆகிடக்கூடாது. எந்த தொழிலையும் அப் டு டேட் இருந்துகிட்டே இருக்கணும். எனக்கு வந்து அப்போ நான் 17 வயசுலேயே ஹீரோ ஆகிட்டேன். என்னோட ஃபஸ்ட்டு படம் 17 வயசு. அதனால் அந்த சின்னத்தாய் ஹிட்டு, கிழக்கு செம்பை ஹிட்டு, இது மாதிரிலாம் வந்தாலும் நிறைய படங்கள் கமிட் ஆயிடுச்சு. எனக்கு 97 வரைக்கும் நான் பயங்கர பிஸியாக இருந்தேன். 97க்கு அப்புறம் வந்துட்டு நான் என்ன பண்ணேன், நல்ல திறமையான டைரக்டர், திறமையான நல்ல கம்பெனி, என் டீமோட நல்ல டீமோட நல்லா ஒர்க் பண்ண முடியல. நான் அதை செலக்ட் பண்ணல. நான் இப்போ நம்ம வர்ற படத்துக்கு கம்பெனிலாம் அட்வான்ஸ் வாங்கி போட்டுக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணது அது தப்பான மிஸ்டேக், பயங்கர மிஸ்டேக். அந்த 97 எனக்கு படம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் நம்ம தப்பாக உணர்ந்தோம். அதுக்கப்புறம் தான் டெடிகேட், அப்புறம் படங்கள் இல்லை, அப்புறம் பிஸ்னஸுக்கு போனோம். மறுபடியும் ரீஎன்ட்ரியாக வரும்போது ஓரளவுக்கு நம்ம நாலேஜ்ஃபுல்லாக வந்திருக்கோம். ஏன்னா நான் வாழ்க்கையில் நிறைய அட்டவுண்ட் பண்ணி கொஞ்சம் மிஸ் ஆனவன். இதை வந்துட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கிறேன். எதிர்பார்த்த மாதிரி படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது.
ட்ரெய்லர் பார்த்தோம் சார். ஆக்ஷன்லாம் சும்மா மிரட்டி விட்டுருந்தீங்க. ஸோ அதுக்காக தனியாக ட்ரைனிங் எதுவும் எடுத்திருந்தீங்களா சார்?
ஆமாம், கொஞ்சம் நம்ம வந்துட்டு மெயினாக வந்துட்டு நான் அந்த red flower நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு சினிமாவில் ரீஎன்ட்ரியாக வரும்போது நல்ல படம், வித்தியாசமான படம், அந்த விக்னேஷுங்கிற அந்த வில்லேஜ் இமேஜை பிரேக் பண்ணணும் அப்படின்ட்டு தான் பண்ணோம். இந்த கதை சொன்ன உடனே அந்த டைரக்டர் நானும் டிஸ்கஸ் பண்ணி அந்த ஆக்டிங்க்கு, இந்த ஃபைட்டிங்க்கு இதெல்லாம் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணோம். ஹோம்ஒர்க் பண்ணி அந்த பழைய vignesh இருக்கக்கூடாது. அது டைலாக் மாடுலேஷன் சரி, hair style, dress, body language, walking எல்லாத்துலேயுமே சேஞ்ச் பண்ணோம்.
vignesh சார், இப்போ நீங்கள் ரொம்ப வருஷம் கழித்து மறுபடியும் லீடாக பண்ணுறீங்க. அப்போ மக்கள் வந்து அதை ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இந்த கதை மூலமாக நீங்கள் மறுபடியும் லீடாக வரீங்க. ஸோ இந்த கதையை சூஸ் பண்ணுறதுக்கு பர்டிகுலராக என்ன காரணம் சார்?
இப்போ வந்துட்டு நாங்கள் அங்கே வந்துட்டு அந்த அதான் சொல்ல ஃபஸ்ட்டே சொல்லும்போது அந்த vignesh எங்கேயுமே இருக்குது தெரிய மாட்டார். அந்த படத்தினுடைய hero Vicky, one of the villain Michael, இவங்க தான் தெரிவாங்க அங்கே. அதனால் ஆடியன்ஸ் வந்துட்டு என்ன தெளிவாக இருக்காங்க. யார் என்ன அப்படின்லாம் கிடையாது. நல்ல படம் கொடுத்தா பார்ப்பாங்க. நல்ல அவங்களுக்கு தெரியுது இந்த இப்போ யார் யார் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, யார் நல்ல படம் என்ன இது. அது மக்கள் நம்பி தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மக்களுக்கு பிடிக்க மாதிரி, அதே மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி அந்த படம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
நல்லா வரவேற்பு இருக்குது, நல்லா இருக்குது. இந்த ட்ரெய்லர் தான் எங்களுக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ட்ரெய்லர் 30 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. பிடிக்காட்டி தானே 30 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதனால் வந்துட்டு படம் பிடிக்கும், படம் பிடிக்கிற மாதிரி எடுத்துருக்குறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எந்த சீனுமே போர் அடிக்காது, ஒரு சீனோட போர் அடிக்காது. அது வேணால் சொல்லுவேன், சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். நல்லா இருக்குது எல்லாமே, சீன்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, புதுசாக இருக்குது. மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணிக்கிறாங்க, ஃபோட்டோகிராஃபி எல்லாமே வந்துட்டு என்னென்னா, நான் ரீஎன்ட்ரியாக வர்றதுனால நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னு. அவங்கள ஃபுல்ஃபில் பண்ணணும், அதான் எங்களுடைய இது. அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு நாங்கள் ஒரு டீம் ஒர்க்காக பண்ணியிருக்கிறோம். மக்களை அக்செப்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் வரும். ஏன்னா என்னுடைய படங்களே இப்போ தான் அதிக பிரிண்ட் போட்டு ரிலீஸ் பண்ணுறோம். நான் வந்து கேரளா ரிலீஸ் ஆகுது, கர்நாடகா ரிலீஸ் ஆகுது.
ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போதே பேன் இந்தியா அது மைனஸில் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்துட்டு எல்லா லாங்குவேஜுக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பேன். நான் இப்போ சமீபத்தில் போய் அமெரிக்கா போயிருந்தேன். அமெரிக்கா போயிட்டு அங்கே ஒரு வெட்டிங், ஃபேமிலி வெட்டிங்காக போயிருந்தேன். அங்கே போயிட்டு ஒரு பெரிய ஒரு பேலஸில் ஒரு 2000 பேர் இருந்தாங்க. அது அமெரிக்கன் ஃபாரினர்ஸ் இருந்தாங்க, வெள்ளைக்காரங்க இருந்தாங்க, இந்தியன்ஸ் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. அந்த கல்யாணமே வந்துட்டு ஒரு இந்தியன் பாய்க்கும் ஒரு அமெரிக்கன் கேர்ளுக்கும் கல்யாணம். ஒரு கிறிஸ்டின் ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. அங்கே ஸ்க்ரீன் பண்ணியிருந்தேன் ட்ரெய்லரை, அங்கே ஸ்க்ரீன் பண்ணியிருந்தேன். அதை வந்துட்டு இப்போ அந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டு அந்த வெள்ளைக்காரங்க ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஏய் சூப்பர் எக்ஸலண்ட் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு எங்கூட வந்துட்டு இன்ட்ரோ ஆகிட்டு, ஐயோ ஒரு தமிழ் சவுத் இந்தியன் ஆக்டர் நான் சொன்னேன் அப்படின்ட்டு, குட் குட், ரொம்ப நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இப்போ எங்கள் ஹாலிவுட் மூவி மாதிரி இருக்குது அப்படியே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அது ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி வெள்ளைக்காரங்க அவங்க நம்ம சொல்கிற ஹாலிவுட் படம் ஹாலிவுட் படங்கிறாங்க, அவங்களே நம்ம படத்தை பார்த்துட்டு ட்ரெய்லரை பார்த்துட்டு சாங்ஸ் எல்லாம் போட்டு காமிச்சேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது ரொம்ப இந்தியாவுக்கே ஒரு பெருமையாக மாதிரி இருந்துச்சு. அப்போ எங்கள் டீமை பார்த்து யோசித்தேன் நான், டைரக்டரு, கேமராமேன், மியூசிக் டைரக்டரு, என்னுடைய படம் ப்ரொடியூசர், இவங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல thanks சொல்லிக்கிட்டேன். ஏன்னா இந்த டீம்னால தான் இவ்வளோ பெரிய அது சாதாரண கிடையாதுங்க. அவ்வளோ அமெரிக்கன்ஸ், எல்லாம் வெள்ளைக்காரங்க, லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு இப்போ ட்ரெய்லர் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அது எனக்கு பெரிய பாராட்டாக இருந்துச்சு. அவங்க வந்துட்டு எப்படி பொய்யாலாம் சொல்ல மாட்டாங்க, பொய்யாலாம் வந்துட்டு இந்த ஃபார்மாலிட்டிக்கெலாம் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
படத்தில் வந்து போல்டு ஆக்ஷன் சீன்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இன்னொரு போல்டான ஒரு சீன் இருந்தது படத்தில், ஒரு கிஸ் சீன் இருந்தது.
இப்போ என்ன, இப்போ நம்ம கதையை வந்து 2047 நடக்கிற கதை. நம்ம வந்து லவ் ஸ்டோரி சொல்லல. இந்த படம் வந்துட்டு ஃபுல் ஆக்ஷன், நம்ம ஆர்மி பற்றி, நம்ம இந்தியாவை பற்றி நம்ம சொல்கிறோம். அப்போ வந்துட்டு அது லவ் சீனுங்கிறது நம்ம ஸ்கிரிப்டாக இருக்கணும். அவங்க லவ், அவங்களுக்குள்ள இன்டிமேட்டை வந்துட்டு ரொம்ப ஸ்கிரிப்டாக காட்டணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டணும். அப்படிங்கிறப்போ அந்த சீனுக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த சீனு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு 2000 3000 கிலோமீட்டர்லேருந்து லவ்வரை பார்க்கறதுக்காக வருவான். வரும்போது அவன் கேட்பான், நான் வந்துட்டு வா Vicky come, your dinner is ரெடின்னு. நான் டின்னர் சாப்பிட்றதுக்காக இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படின்றவான். அப்போ வந்து அவன் புரிஞ்சுட்டான், நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நானே ஃப்ளை பண்ணி நான் வந்திருக்கிறேன் உன்னை பார்க்கறதுக்காக அப்படிங்கிறப்ப அவருடைய லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணுவான். சரி நீ இவ்வளோ தூரம் எனக்காக நீ வந்த அப்படின்ட்டு. அது மாதிரி நிறையா சீன் இருக்குது. அப்புறம் வந்து வில்லன் பார்த்தீங்கன்னா, வில்லன் வந்துட்டு ஒன் சைடு லவ் ஹீரோனி மேலே. நான் தான் மைக்கேல் கேரக்டர். அந்த மைக்கேல் கேரக்டர் வந்து அவனோட இமேஜினேஷன்லாம் நிறையா வரும். ரொம்ப வந்துட்டு நம்ம ஆசையில் இப்போ ஆசை படத்தில் அஜித் சார் எப்படி வந்துட்டு ஹீரோனி மேலே ஒன் சைடாக லவ் இருப்பார், அவருடைய இமேஜினேஷனில் அவங்க கூட கூட இருக்கிற மாதிரி செய்கிற மாதிரி அந்த இன்டிமேட் சீன் படத்தில் பண்ணியிருப்பார் டைரக்டர். அந்த சீனுக்கெல்லாம் கொஞ்சம் லிப்லாக் தேவைப்பட்டுச்சு அவனோட இமேஜினேஷனில். அதனால் ரொம்ப இருந்துச்சு படத்துக்கு, ரொம்ப கதைக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு.
அந்த சீன் இருக்குன்னு கேட்கும்போது நீங்கள் எப்படி ஓகே சொல்லிட்டீங்க? உடனே ஓகே சொல்லிட்டீங்களா? அந்த
சார் நான் வந்துட்டு சார் என்னென்னா, இது எனக்கு வீட்டிலலாம் ரொம்ப அகேன்ஸ்ட் பண்ணாங்க, ரொம்ப இதெல்லாம் பண்ணாங்க. பட் நான் எனக்கு சினிமா சீன் நல்லா வரணும் அப்படின்னா நான் என்ன வேணால் செய்வேன் சார். அது வந்து நம்ம வந்து இன்னும் வாழ்ந்த 100 வருஷத்துக்கு அல்ல, எனக்கு சினிமா சீன், சினிமா நல்லா வரணும், படம் நல்லா வரணும், அந்த சீன் நல்லா வரணும் அப்படின்னு டைரக்டர் சொன்னால் நான் கண்டிப்பாக நான் செஞ்சிருவேன். அது நான் மிகப்படுத்தி சொல்லலை, எதாக இருந்தாலும் நான் பண்ணிடுவேன், முடியாதுன்னு சொல்லவே மாட்டேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டு 9 ஃபைட் இருக்குது. 9 ஃபைட்லேயும் நான் டூப்பே போடல, எல்லாமே நானே ஒரிஜினலாக பண்ணினேன். அது இந்த இடத்துல ரிஸ்க் எடுத்து நான் இதுக்கே பயப்படுறேன். நைட் அண்ட் டே கஷ்டப்பட்டோம், நாங்கள் எல்லாமே டீம் எல்லாம் பண்ணோம். ஏன்னா ஒரே குறிக்கோள், நல்லா வரணும், அவன் மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்கள் பிடிக்கணும் அப்படின்ட்டு தான் பண்ணோம்.
vignesh சார் இனி அடுத்தடுத்து உங்களை ஹீரோவை பார்க்க முடியுமா அடுத்தடுத்த படங்கள்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்துட்டு அப்படி தான் பிளான் இருக்கிறேன். நான் வந்துட்டு ஒவ்வொரு படத்துக்கும் நிறைய கேப் விட்டேன்.
ஓகே
நீ அடுத்தடுத்து பிளான் பண்ணி.
ஓகே சார், ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார், அந்த பாட்டு எங்களுக்காக கொஞ்சம் பாட முடியுமா?
என்ன பாட்டு?
ஏரிக்கரை பாட்டு, அந்த 90s vibe எங்களுக்கு அப்படியே கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐயோ, நான் அவ்வளோ நல்லா பாட மாட்டேன் எனக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல சார், அந்த சாங் இப்போ எல்லாமே நல்லா வைப்பில் போயிட்டு இருக்கு, நீங்களும் எங்களுக்காக ஒரு
நான் ஏரிக்கர மேலிருந்து 8 திசை பார்த்திருந்து ஏந்திலைக்கு காத்திருந்தேன் காணல, மணி 7 8 ஆன பின்னும் அந்தி சாய போன பின்னும் ஊரு வந்து சேரல.
Okay okay sir, okay sir, thank you sir, thank you sir.
மறந்துட்டேன் வரிங்க வரிங்க.
கிராமத்துல அந்த பாட்டு தான்.
ஆமாம், எப்போவுமே இப்போ கூட திறந்து நம்ம எப்போவுமே இந்த பாட்டு தான் கேட்க முடியுது. எங்க நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி red flower படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி vignesh சாருக்கும் இந்த படம் வெற்றி அடைஞ்சு அவரை வரக்கூடிய படங்களில் அதிகமாக நாங்கள் ஹீரோவை பார்க்கணும். அதே மாதிரி மிகப்பெரிய சக்ஸஸ் அடைஞ்சு சக்ஸஸ் மீட்லேயும் நாங்கள் வந்து கலந்துக்கணும். எல்லாருக்கும் வாழ்த்து.
கண்டிப்பாக welcome sir, welcome.